மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். தான் மட்டும் முன்னேறினால் முயற்சியாளன், தன்னை சுற்றி இருப்பவர்களையும் முன்னேற்றினால் வெற்றியாளன். எங்கள் ஊரில் ஒருத்தவங்க வந்து ஃபாரின் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் தம்பி தம்பி தங்கச்சி ஹஸ்பண்டு, அப்புறம் பெரியம்மா பசங்க, இப்படி எல்லாரையுமே வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு அந்த குடும்பமே முன்னேறுவாங்க. அதை தாங்க சொல்கிறாங்க, நீங்கள் மட்டுமே முன்னேறுனா முயற்சி, அதுக்கு ஒரு வெற்றி. ஆனால் நீங்கள் மட்டும் முன்னேறினா பத்தாது, நம்ம கூட இருக்கவங்களும் முன்னேறணும் அப்படின்னு ஒரு கூட்டு முயற்சியாக எல்லாரையும் வெற்றி பெற செஞ்சீங்கன்னா உங்களால் ஒரு வெற்றியாளனாக மாற முடியும். நம்ம இருக்கிற சூழல் சந்தோஷமாக இருந்தால் தானே நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் எப்போவுமே சரி, இப்போ இன்னைய காலகட்டத்தில் எல்லாரும் தான் குடும்பம், தான் வீடு, தான் பிள்ளைங்க அப்படி தான் பார்க்குறாங்களே தவிர பொதுவான விஷயங்களை யாருமே பார்க்கறதில்ல, எல்லாரையும் முன்னேற்றதில்ல. நீங்கள் எல்லாரையும் முன்னேற்றுங்க, கட்டாயம் ஒரு வெற்றியாளராக மாறுவீங்க. ரெண்டாவது, அடுத்தவனுக்கு ஆயிரம் அறிவுரைகள் சொல்வதை விட அதில் ஒன்றை கடைபிடி. அருமையான வார்த்தைகள்ங்க இது. சும்மா நீ இப்படி இரு, அப்படி இரு, நான் ஏன் என் காலத்தில் நான் அப்படி இருந்தேன், நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது இப்படி இருந்தேன், என்னுடைய அம்மா அப்பாவுக்கு இப்படி இருந்தேன், இப்படி ஒரு ஆயிரம் அட்வைஸ். அது ஒன்று தான் இலவசமாக கிடைக்குதுன்னு சொல்லக்கூடாது. எத்தனை அட்வைஸை நீங்கள் வெளியில் சொல்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் கடைப்பிடிச்சி காமிக்கணும். நீங்கள் ஒரு நல்ல அம்மா அப்பாவாக இருக்கணும்னா முதல்ல உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நல்லதை செஞ்சு காமிச்சிங்கன்னா, பொய் சொல்லாமல் இருந்தீங்கன்னா, திருடாமல் இருந்தீங்கன்னா, பிறரை ஏமாற்றாமல் இருந்தீங்கன்னா, அந்த குழந்தைங்க உங்களை பார்த்து அதை தான் கற்றுக்கும். இல்லை நீங்கள் எல்லா வேலைகளையும் திருட்டு வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த குழந்தை உங்களை ரோல் மாடலாக பார்க்கும் பொழுது அதனுடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். அதனால் இன்னையிலிருந்து எல்லாருக்கும் அட்வைஸ் சொல்கிறத நிறுத்திட்டு அதை நீங்கள் கடைப்பிடிங்க, வாழ்க்கையில் வெற்றியாளராக மாறுங்க. மூன்றாவதாக, இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளை தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. நாம் நம்மளை எப்படி எடை போடுவோம்னா, வருங்காலத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத யோசிச்சு எடை போடுவோம். ஆனால் இந்த உலகம் உன்னை என்ன எப்படி எடை போடும்னா, நீ இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்கியோ அதை வச்சு எடை போடும். அதனால் நீ எடுக்க போகிற முயற்சி, நான் இப்படி ஆகிடுவேன், அப்படி ஆகிடுவேன், வல்லவன் ஆகிடுவேன், நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன் நீ நினைக்கிறதெல்லாம் உனக்கு. ஆனால் மற்றவர்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்கியோ அதுதான் வெளிப்பாடு. அதனால் உன்னுடைய முடிவுகள் எடுக்கிறதாகட்டும், உன்னுடைய இலக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வெற்றியை நோக்கி பயணமாக இருக்கும் பொழுது அதில் நல்லா சிந்தித்து முடிவுகள் எடுத்தால் நிச்சயமாக வெற்றி உன் பக்கம்தான் இருக்கும். முயற்சி பண்ணு, அதுக்கு உழை, அதற்குரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். ஆனால் நீ எடுத்த வெற்றி இருக்குல்ல, அதில் எதில் ஜெயிச்சிருக்கியோ அப்போ தான் உலகம் உன்னை நம்பும். அதனால் சிந்தித்து வெற்றியாளனாக மாறு.